Hey guys, welcome to Sabee channel. இது என்ன வீடியோனா, நாகப்பட்டினத்துலேருந்து நான் திருச்சி வரைக்கும் கொஞ்சம் ட்ராவல் பண்ண போகிறேன். அது ஒரு சின்ன ஒரு விலாகாக எடுத்திருக்கேன். என்ன விலாக்னா, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான், அதுக்கு போகிறோம். அதனால இப்போ வந்து பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. பஸ்ஸில் ஏறி போகலான்னு சொல்லிட்டு ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். எந்திரிக்கல, அதனால ட்ரெயின் போயிடுச்சு. அதனால சரி 10 மணி 9:30 மணி இருக்கும் அப்போ தான் பஸ் ஸ்டாண்டு போனோம். பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருந்தோம் ரொம்ப நேரம். பஸ் வரவே இல்லை. அப்புறம் 10:30 மணிக்கிட்ட தான் பஸ் வந்துச்சு. சரின்னு பஸ்ஸில் ஏறிட்டோம். அப்புறம் மாங்காய் வித்துட்டு இருந்தாங்க. சரி ஒரு மாங்காய் ஒன்று வாங்கிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே மாங்காய் வாங்கிட்டு அப்புறம் பிலாலு, அம்லு, பாஜி, நான் எல்லாம் சேர்ந்து ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்தோம். பிலால் கூட அதில் ஹாய் சொல்லுவோம். அம்லு ஹாயே சொல்ல மாட்டா, முறைச்சிக்கிட்டே உட்காந்துருந்தா. சரி அப்புறம் அப்படியே பஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் தூரத்துல திருவாரூரும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லா இடமுமே வந்து ஓரளவு மப்பாவே இருந்தது, மழை வர மாதிரி. அந்த அளவுக்கு வெயில் உள்ள நாங்க போறப்ப அதுவே எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெயில் இருந்துச்சுன்னா பிள்ளைங்களை வச்சுட்டு அவ்வளவு தூரம் போயிருந்திருக்க முடியாது. போற வழி ஃபுல்லா மப்பாவே தான் இருந்துச்சு. அப்புறம் திருவம்பூர் கிட்ட லேசா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இதுதான் திருவம்பூர். திருவம்பூர்ல அந்த சிவன் கோயில் இருக்கும்ல, சிவன் கோயில் தான் நினைக்கிறேன், இந்த மலையில இருக்கும். அந்த கோயில்கிட்ட வரக்குள்ளதான் லேசா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அனிசு வீட்டுக்கும் நாங்க போயிட்டோம். அனிசு வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்கிருந்து ரெடி ஆகி தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்துட்டு அப்புறம் படுத்து தூங்கிட்டு திருப்பி ஈவினிங் போல பஜார் போவோம், இது பக்ரீத் வருதா அதுக்கு போய் ட்ரெஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஃபர்ஸ்ட் போய் எனக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டைப்ல எனக்கும் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கும் ஒன்றும் செட் ஆகல. அப்புறம் ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த பையன் தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். என்ன சொன்னா, யூடியூப் சேனல்ல என்னையும் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்தான். அப்புறம் சரி நான் அங்கேருந்து ஒரு ட்ரெஸ் மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு அம்மளுக்கு போயிட்டு வேற கடையில போயிட்டு பார்த்தோம் ட்ரெஸ். அவளுக்கும் வெஸ்டர்ன் டைப்ல தான் பார்த்தோம். அப்புறம் அவளுக்கும் கொஞ்சம் செட் ஆகல. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் நல்லா இருந்தது, 2 ட்ரெஸ் நல்லா இருந்துச்சு. அதுல வந்து ஒரு கிரீன் கலர் ட்ரெஸ் மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு அப்புறம் கிளம்பிட்டு அப்புறம் எனக்கு அங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ் எடுத்தேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தோடு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டைப்புக்கு மாதிரி ஏற்ற மாதிரி தேடணும். ஒரு கடையவே பார்த்தோம், இல்லை. அப்புறம் இந்த கடைக்கு தான் வந்தோம். இந்த கடையில பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமா இருந்தது. பேக்லாம் சூப்பரா இருந்துச்சு, வெரைட்டியா வச்சிருந்தாங்க. அப்புறம் இங்க கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் சரின்னு கிளம்பியாச்சு. அப்புறம் அனிசு பானிபூரி சாப்பிட்டுட்டு போகலாம் நாங்க. சரின்னு ஒரு சின்ன கடை இதுல பானிபூரி ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா அன்னைக்கு நைட்டே வந்து திருப்பி நாங்கள் நாகப்பட்டினம் கிளம்பணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.